ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 115 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi, நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், Nature, இயற்கை. உண்மையாலுமே சொல்கிறேன், இயற்கையே ரசிக்கிறவங்க அவங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. உண்மையாக சொல்கிறேன். மெயின் ரீசனு தான். ஒரு மனிதன் எப்போ இயற்கையை ரசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோல்வின்றது கிடையவே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க, கமெண்ட் செக்ஷனில் கூட கமெண்ட் பண்ணுங்க. பீஸாக இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், மாசாக இருக்கணும், என்ன பண்ணணும்? இயற்கையை ரசித்து பழகுங்க, வாழ கற்றுக்குங்க. இதுதான் உண்மை. Nature is பியூட்டிங்க. இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப அழகானது, நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை தரும். தயவு செய்து இயற்கையை ரசிக்க கற்றுங்க. எல்லாமே வெற்றி தான். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இடமும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ ஏங்க இவ்வளோ சொல்கிறீங்க, நீங்கள் இயற்கையை நேசிப்பீங்களா? கண்டிப்பாங்க. இயற்கை ஃபோட்டோ இதெல்லாம் வந்து ரசித்தா தான் நம்ம என்ன பண்ணலாம், பீஸாக இருக்கலாம், மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.